வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். இப்போ தான் முதல் முறையாக என்னுடைய காணொலியை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். கிளிநொச்சி புதுமுறிப்பில் வந்து ஒரு கால் ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து இது சரியாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி புதுமுறிப்பு பள்ளிக்கூடத்தில் இருந்து பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயசூரியன் விளையாட்டு கழகம் அந்த மைதானமும் இருக்குது. உங்களுக்கு இதுதான் வந்து முக்கியமான அடையாளம். இந்த சந்தியில இருந்து நேராக வந்து ஊற்றுப்புலம் போகின்ற பிரதான வீதியால் வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் போன உடனே வலது கை பக்கத்தில் ஒரு பாதை ஒன்று திரும்புது. ஒரு மண் பாதை ஒன்று வலது கை பக்கத்தில் திரும்புது. ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் தான் இருக்குமே, ஒரு மண் பாதை ஒன்று திரும்புது.
இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மண் பாதை.
இந்த மண் பாதையில் இருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பாதை மண் பாதையாக இருந்தாலும் பாதை வந்து நல்ல பாதை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் மட்டும் இல்லை, டவுனெல்லாம் வந்து கிட்டத்தான், அவ்வளோ தூரம் என்று சொல்ல முடியாது. மோட்டார் சைக்கிளில் நீங்கள் போகிறோண்டா கூட ஒரு பதினைந்து நிமிடங்கள் காணும் டவுனுக்கு போகிறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. முன்னுக்கு வந்து டபுள் கேட் போட்டிருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் ஏக்கர் காணி இருக்குது. அதாவது அதாவது வந்து இதில் வந்து முக்கால் ஏக்கர் காணி இருக்குது. அவையில் வந்து ஒரு கால் ஏக்கர் காணியை வந்து ரோட்டு கரையோடு உங்களுக்கு வந்து தரப்போறினம். நல்ல ஒரு அற்புதமான மண் வளத்தை கொண்ட காணி இந்த புதுமுறிப்பு காணி. புதுமுறிப்பு பிரதேசங்களில் வந்து காணி வந்து உண்மையாலுமே வந்து ஓரளவு மண் வளங்கள் வந்து நல்ல நல்ல ஒரு பிரதேசம் என்று தான் சொல்லணும். வயலெல்லாம் வந்து நல்ல விளைச்சலை தரக்கூடிய பிரதேசம் இந்த இடம். இதில் வந்து கச்சான் போட்டிருக்கீனம். இப்போ வந்து கச்சான் போட்டிருக்கிறீனம். இந்த துண்டத்தான் வந்து உங்களுக்கு அவையில் விற்க இருக்கிறீனம். இருபத்தஞ்சி தென்னம்புள்ளை இருக்குது இந்த காணிக்குள்ளே. ஒரு கட்டுக்கிணறும் இருக்குது. நான் அந்த கட்டுக்கிணறை உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். ரெண்டு மாமரமும் வந்து இருக்குது. தேசி மரம் ஒரு தேசி மரம் இருக்குது. பாக்கு மரம் வந்து ஒரு எட்டு பாக்கு மரம் இருக்குது. இவ்வளவு மரங்களோட கால் ஏக்கர் காணியை ரோட்டு கரையோட உங்களுக்கு பிரித்து அவையில் வந்து தர இருக்கிறீனம். இந்த காணி உண்மையிலுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், நீங்கள் எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டும் நாங்கள் இந்த காணியை நேரடியாக போய் பார்த்து பேசி கதைச்சி எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காணியோட விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார் கால் ஏக்கர் காணி. இது ஒரு நல்ல விலை என்று தான் சொல்லணும். இப்படி ஒரு கிணறு ஒன்று கட்டுறதுக்கு தண்ணி நிற்கிது, நல்ல தண்ணி பாருங்கள். இப்படி ஒரு கிணறு ஒன்று இப்போ கட்டுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபா காசு தேவை, கூடத்தான் முடியும்னு நான் நினைக்கிறேன்.
பதினஞ்சு லட்சம்ன்றது உங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு விலை. காணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர காணி உண்டு. இந்த இருபத்தஞ்சி தென்னம்புள்ளையை வளர்த்தெடுத்தாலே உங்களுக்கு அது போதுமானது. கட்டு கிணறும் இருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.